This is Pothigai Rider, உங்கள் Lax. Welcome back to my channel. This is Pothigai Rider, நான் உங்கள் லாக்ஸ். ஸோ வணக்கம் மக்களே. நான் வந்து இப்போ ஒரு கம்பேக் கொடுத்து அப்புறம் ஒரு ரைடு வேறு பிளான் பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்து ஒரு ஜென்மஷ்டமி. தலைவர் நம்மளை எங்கே கூப்பிட்டு போயிட்டுருக்காருன்னா, ஸ்ரீரங்கம் மாதிரியே ஒரு கோயிலுக்கு வந்து கூப்பிட்டு போயிட்டுருக்காப்புல. அது எங்கே இருக்குன்னா, பெங்களூர்லேருந்து நம்ம மைசூர் போகிற ரூட்டில் வந்துட்டு சிவன சமுத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. அங்கேயும் ஸ்ரீரங்கர் வந்து வீற்று இருக்கிறார். ஸோ நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு தான் நம்ம போகிறோம். நம்ம இங்கேருந்து அப்புறம் நம்ம ஒர்க் பண்ணுற பிளேஸுக்கு போகிறோம். அதனால தான் இந்த செட்டப்பு. ஸோ அதனால் நம்ம இது வந்து ஒரு பிளானடு அப்படின்னு சொல்ல முடியாது, இதுவும் ஒரு அன்பிளானடு தான். ஆல்மோஸ்ட் ஒரு அன்பிளானடு தான். ஒரு கம்பேக் கொடுத்து ஒரு ரைடு வந்து இப்போ நான் ஓசூர்லேருந்து ஒரு சம்திங் ஒரு டிஸ்டன்ஸில் வந்துட்டேன். இப்போ இங்கேருந்து நம்ம ஒரு ரூட்டு, அதாவது ஒரு சின்னதாக ஒரு ரூட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ நம்ம அந்த ரூட் வழியாக தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். நிறைய ரைடர்ஸ்லாம் இன்றைக்கி வந்து ஏன்னா ஒரு 2 days leave நம்மளுக்கு வந்து வெள்ளி சனி, இண்டிபெண்டன்ஸ் டேவோட சேர்ந்து ஒரு வெள்ளி சனி இந்த லீவு இருந்துச்சு. ஸோ நான் நேற்றே பிளான் பண்ணியிருந்தேன். நேற்றே பிளான் பண்ணியிருந்தாலும் பிளான் பண்ணியிருந்துக்கலாம். பட் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நேற்று என்னால் எங்கேயும் போக முடியல. இங்கே வந்து சம்டைம்ஸ் மழை பெய்யுது. ஸோ அதனால தான் இப்போ வந்து நம்ம ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஒரு சின்ன பிரேக் எடுக்கலான்னு, நேச்சர் கால் பிரேக் எடுக்கலான்னு சொல்லிட்டு நிப்பாட்டினேன். அப்படியே லைட்டாக ஒரு டீ அடிச்சிட்டேன். ஓகே, நம்ம வந்து ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். மணி 6:10 ஆயிட்டு. போகிற ரூட்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா ஜிவ்வுன்னு இருக்குது. ஒத்தடி பாதை தான் எல்லாமே. நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் ரைடை. ஆனால் கொஞ்சம் இங்கே வந்து சில்லுன்னு இருக்குது இன்றைக்கி கிளைமேட்டு. இன்றைக்கெல்லாம் இல்லை, கொஞ்ச நாளாகவே சில்லுன்னு தான் இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் நல்லா விடிஞ்சிருச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டினேன். நல்லா இப்போ நல்லா வெளிச்சமாயிட்டு நம்மளுக்கு இப்போ. ஓகே, கண்ணு நல்லா தெரியுது. அதனால் நல்லா பளிச்சுன்னு இருக்கணும்ல, அதனால் ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டினேன். இவ்வளோ நேரம் வந்து கண்ணு தெரியாமல் இந்த ஒத்தடி பாதையில் எங்கே ரைட் இருக்கு எங்கே லெஃப்ட் இருக்குன்னே தெரில. எல்லாம் வந்தவன் எல்லாருமே ஐபீமை போட்டு ஓட்டி வரான். அங்கே பாருங்க, டேய் விடிஞ்சிருச்சுடா, ஐபீமையாவது கம்மி பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. அப்படி நம்ம சொல்லலாம், ஏன்னா நம்ம சொன்னாக்கா அவங்க காதில் விழாது. ஸோ நம்ம இங்கேருந்து இன்னும் வந்து ஒரு 120 கிலோமீட்ரு, அதாவது ஓசூர்லேருந்து. Sir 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 இருங்க சார். Thank you sir.
நான் வந்து முன்னாடிலாம் வந்து இந்த டர்னிங்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு நம்ம திருப்பி விடலாம். நம்மளுக்கு வந்து இப்போ இன்னொரு நம்ம நந்தியில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, ஒரு சிறிய பிரச்சனை தான். என்னவென்றால் சற்று பேக் டயர் வந்து பின்னாடி இருக்கிற டயர் வந்து கொஞ்சம் தேஞ்சிருச்சு. கொஞ்சம்னா நல்லாவே தேஞ்சிருச்சு. வருஷம் ஆயிட்டு இல்லை, 2.5 வருஷம் என்கிட்ட ஆயிடுச்சு. நம்ம என்ன சும்மா சாமானியமாவா நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு கால்வாசி வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இந்த டர்னிங்லாம் நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் டர்னிங் பண்ணலாம்டா. இப்போ வந்து டர்ன் பண்ணுறதுக்கு அது வந்து ஸ்லிப் ஆகி விட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் வேற இருக்குதேன். நம்மளுடைய டயர் வந்து நம்ம டயர் சைஸுக்கு வந்து இங்கே கிடைக்க மாட்டேங்குது, எங்கேயுமே கிடைக்கலை. கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி தூத்துக்குடியில் மட்டும்தான் நம்ம காயல் 92 ரைடர் அவரை வந்து டயரை அரேஞ்ச் பண்ணியிருந்தார். கான்டாக்ட் வேறு அனுப்புனார், வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு கான்டாக்ட் அனுப்புனார். ஸோ அவங்ககிட்ட பேசினேன், இருக்குது எப்போனாலும் வந்து வாங்கிக்கோங்க, அவங்களுக்காக ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாப்புல. அது சொல்லி ஒரு 5 மாதம் கிட்ட ஆயிட்டு வாங்கி அப்படியே தான் இரு. வாங்கலைன்னா இன்னும் அது வேற வாங்கணும் இல்லையா? வாங்கி போட்டால் தான் நம்ம இப்போ பழைய அந்த எவ்வளோ அடினாலும் அடிக்கலாம், அடித்து ஓட்டலாம் இல்லையா? கும்மாளபுரம். நம்ம இன்னும் பார்டரே வரலைங்க. நம்ம இன்னும் அந்த ஸ்ட்ரைட் ரூட்டில் தான் நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. போகிற வழி ஃபுல்லாக ஒத்தடி பாதை, சரியான ஒத்தடி பாதை. நைட் டைம்லலாம் வந்தானாக்க என்ன எப்படி திகில் விட்டும் பாருங்க. நான் இப்போ வர வர ஒரு நைட் ரைட்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா நம்ம நந்தியோட கண்டிஷன் கொஞ்சம் அப்படியே கம்மியாயிட்டே வருது. ஒன்றுன்னா இப்போ மறுபடியும் நம்ம வந்து <laughs> முதல்ல இருந்து ஸ்கிராட்ச்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. என்னன்னா இப்போ ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுல்ல, கடைசியாக நம்மளுக்கு ஆக்சிடெண்ட் ஆனதுக்கப்புறம் கை உள்ளே வாங்கிருச்சு. கை உள்ளே வாங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டு வீடியோக்குள்ளேயே சொல்லியிருந்திருப்பேன், கை வந்து ரைட்டு கை வந்து உள்ளே வாங்கிருச்சு. ஸோ அதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா மொத்தமாக எல்லாமே போயிருச்சு. யாரா அவன்? சாரி, நான் பின்னாடி பார்க்கலை. நம்ம வந்து இப்போ முதல்ல இருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து வண்டி எப்படி நம்ம வாங்கின புதுசில் நந்தி எப்படி இருந்தானோ எல்லாத்தையும் உதறி விட்டுட்டான். இந்த மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா விண்ட்ஷீல்டு அது போயிருச்சு. அப்புறம் அந்த இது ஹேண்ட்கார்டு போயிருச்சா. அப்புறம் கால் வைக்கிறதுக்கு நான் அப்படியே அழகா ஸ்டைலாக இப்படி அந்த மாதிரி கால் வச்சுட்டு போயிடுவேன், அது ஒன்று போச்சு. ஸோ இப்போ நான் மறுபடியும் ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கணும்னு இருந்தா இதுக்கு ஒரு 2500, அதுக்கு ஒரு 2500, சாரி, இதுக்கு ஒரு 2500, இதுக்கு ஒரு 2500, 5000. அப்புறம் அதுக்கு ஒரு 500 ரூவாயா, 5500 ரூபா. அப்புறம் நம்ம ஒரு ஜெரிக்கன் வேறு பிளான் பண்ணியிருக்கோமா. இப்போதைக்கு எனக்கு ஒரு 10,000 11,000 ரூபா ரவுண்டாக சுலபாயிடுச்சுன்னா ஒரு 11,000 ரூபா தேவைப்படுது. எங்கே போவேன்? எனக்கு வந்து அடடடா, நான் வந்து இந்த இது வேற போயிருச்சு பார்த்தீங்களா. இது வேற, இதுக்கு ஒரு 1000 ரூபா, 12,000 ரூபா. இந்த மொபைல் ஹோல்டருங்க, அதை வேற வாங்கி வைக்கணும்ல. நம்ம வாங்கி வச்சதால இப்போ வந்து நான் இப்போ மொபைலை எடுத்து எடுத்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. மொபைலை எடுத்து எடுத்து பார்க்க வேண்டியது இருக்குங்கிறதுனால மேப்பு படி நம்ம கரெக்டாக தான் போகிறோமா அப்படிங்கிறது எனக்கு டவுட் ஆயிடுச்சு. அதனால் ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஐயோ ஒரு சுற்றுலா. ஆஹா, பார்த்தீங்களா? இப்போ நான் வந்து மொபைல் எடுத்து பார்க்க வேண்டும். இப்போ நான் ரைட்டு போகணுமா லெஃப்ட்டு போகணுமான்ட்டு. அதில் வேறு நான் க்ளவுஸ் வேறு போட்டிருக்கேனா. அத்தடி. எல்லாம் மக்கா எங்கே இருக்கா? நான் என்ன ஸ்டார்ட்டே பண்ணலையா? 105 கிலோமீட்டருங்க. என்ன எங்கே நிற்கிறா? அது தளி லேக்கா. நம்ம இப்போ தளி ரோட்டில் இருக்கிறோம். ஏலே, நேராக போகிற மாதிரி இல்லைல, ரெண்டு ரோடு புரியுதுல. ஓஹோ சரி, எப்படி இருக்கணும்? நம்ம இப்போ ரைட்டில் தான் உங்க போகணும். ஓகே சரி, கொஞ்சம் அப்படி போயிட்டு பார்த்துருவோமா? ஐயா ரைட்லேயே போகணும், ரைட்டிலே போகணும், ரைட்டிலே போயிட்டேன். கரெக்டு. இதனாலே நம்மளுக்கு கொஞ்சம் டைம் லேப்ஸ் வந்து கொஞ்சம் அடி வாங்குது. எல்லாம் எல்லாம் லெஃப்டில் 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 லெஃப்டில். ஓகே மக்களே, நம்ம வந்து சிவன சமுத்ராவா? சிவன சமுத்ரா. ஓகே, கரெக்டாக தான் காமிச்சிட்டானா? ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து ஸ்டார்ட் எங்கெல்லாம் இருக்குது? ஸ்டார்ட் இந்த மாதிரி இல்லையே. தளி பார்க்கு. அக்கா நான் அங்கேருந்து வந்துட்டோம்ல.
111 கிலோமீட்டர் புள்ளி இது. ஓகே, நம்மளுக்கு வந்து இப்போ இங்கே காட்ட ஆரம்பிச்சிருவோம். நம்ம எதுக்கும் மேப்லேயும் போட்டுருவோம். மத்திய ரங்க ஸ்ரீ ரங்கநாத சுவாமி. ஓகேவா? நம்மளுக்கு இங்கேயும் இங்கே 111 கிலோமீட்ரு. நம்ம எஸ்டியில் கனெக்ட் பண்ணியாச்சுன்னா நல்லா இருக்குதே. 1.2 கிலோமீட்டரில் லெஃப்டில் திரும்பணும். அழகா அப்டேட் பேசாம இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வாட்டியும் இது பண்ணிடலாம். நம்ம இது வாங்குறது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். இது நல்லா இருக்குது பார்த்தீங்களா? டைரக்ஷன், அதாவது நம்ம அந்தந்த இத்தனை கிலோமீட்டருக்குள்ளே அந்த லெஃப்டில் திரும்பணும் அப்படிங்கிறத வந்து காட்டிருச்சு. ஸோ நம்மளுக்கு அது வந்து ஈஸியாக இருக்குது. அத்தலவாடி இனி நம்ம வந்து பீஸ்ஃபுல்லாக ரைடு பண்ணலாம். 108 கிலோமீட்டரு. லக்ஷ்மிமா நம்ம கொஞ்சம் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப, ஏன்னா இது வந்து ரொம்ப பெரிய கிலோமீட்ரு, 100 கிலோமீட்ரு எப்படியும் ஒரு 2 மணி நேரம் ஆகும் போல். 1.5 மணி நேரத்தில் போகக்கூடியது தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஏன் 2.5 மணி நேரம் ஆகுது ஓசூர்லேருந்து அப்படின்னு பார்த்தானாக்கா, கொஞ்சம் இந்த மாதிரி ஒத்தடி பாதையாக இருக்குது. ஸோ நம்ம நார்மல் கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நம்ம வண்டி ஓட்ட முடியும். ஸோ அதனால தான். இப்போ இருக்கிற பெட்ரோலுக்கு எவ்வளோ போகிறான்? 170? பரவாயில்லையே, அங்கே வரைக்கும் போயிடுவானா? அங்கே போயிட்டு நம்ம ஒர்க்கிங் பிளேஸ்க்கே போயிடலாமே. பைரவாஸ், பைரவாஸ் மட்டும் நம்ம நம்ப முடியாது. பெண்ண வாசல் வாலில் பிடிக்க முடியாது. எங்கே திரும்புவானே தெரிய மாட்டேங்குது. குணுக்கல், தேன்கனிக்கோட்டை. ஓ, பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இப்படி இருக்கிறதா நம்ம வந்து ரைடு, நைட் ரைடு பண்ணுறதா இருந்தால் எப்படி இருக்கும் ஆகும்ன்றீங்க? நம்ம வந்து ரொம்ப ரிஸ்காக தான் அந்த ரூட்டில் வந்து ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இனிமேல் தான் நம்ம ஆட்டம் மறுபடியும் ரெட்ரீவ் ஆகுது. அதாவது நம்ம நந்தி வாங்கினதுலேருந்து 2 வருஷம் நல்லா நச்சுன்னு சும்மா அப்படியே தூக்கலாக இருந்துச்சு. கடந்த ஒரு வருஷமாக தான் நம்மளால் ரொம்ப இதாயிருச்சு. இதுக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சமாவது நம்மளே நம்ம அந்த ரெண்டு பைக்கு பைரவா என்ன இங்கே இன்னைக்கு நிறைய பைரவா இருக்குது. உடையில உடையில பைரவாய நார்மலாக போகணுன்றதான் சொல்கிறாரோ நாசுக்கா.
சரி ஓகே, நம்ம நார்மலாகவே போவோம். நம்மளுக்கு இன்னைக்கு ஃபுல் டே டைம் இருக்குது. ஸோ நம்ம இன்னைக்கு கவர் பண்ணுறது ஏரியாவும் நிறைய இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனையே இல்லை, நம்ம நார்மலாகவே போகலாம். என்ன இந்த பேக் மட்டும்தான் நம்ம போட்டிருக்கிறதுனால எப்போ கீழே விழுமோ அப்படிங்கிற மாதிரியே நம்ம நினப்பிலேயே வண்டி ஓட்டுறோமா, அதனால் எனக்கு தெரிய மாட்டேங்கி. ஒரு 1-2 நல்லது நடந்துக்கிட்டு இருக்கு. அது அப்படியே ஃப்ளோரா. இங்கே பார்த்தீங்களா, ஒத்தடி பாதை. ஏழே லாரிக்காரன் வந்தான்னா அவ்வளோதான் போலையே. சும்மா ஒரு கார் மட்டும்தான் போகும். இந்த லெஃப்ட்ல கொஞ்சம் எடுத்து வந்தா கூட வேலைக்கு ஆகாது போல. நைட்டு அப்படியே வந்தான்னா அந்த நம்ம ஸ்பீட்ல வந்தானாக்கா அவ்வளோதான் போல. ஆனால் நம்ம கூட வர்றதுக்கெல்லாம் நிறைய பேர் பயப்படுறாங்களே. என்னை பார்த்தா பயப்படுற மாதிரியா இருக்குது. இல்லையே, ஒரு பச்சை மண்ணுங்க. நான்லாம் வந்து ஒரு பால் வடிகிற மூஞ்சி, என்னை பார்த்தா டெரர் மாதிரியா இருக்குது. என்னவோங்க, நல்லா லாலிபாப் கொடுத்தாலே பின்னாடியே முன்னாடி வந்துடுவேன். ஆனால் என்னை பார்த்தா பயமா இருக்குன்றாங்க. என்ன சொல்ல, நம்ம ஃபேஸ் கட் அப்படி இருக்குமோ? இல்லையே, நம்மெல்லாம் லவ்வர் பாயாச்சே. பார்த்தீங்களா, சரியான கிராமங்க. நான் சின்ன வயசுல, அதாவது கொஞ்சம் சின்ன வயசு, ரொம்ப சின்ன வயசுல இல்லை, கொஞ்சம் சின்ன வயசுல வந்து நம்ம திருநெல்வேலி மட்டும்தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்திருக்கோம். அதாவது ஆல் ஓவர் the வேர்ல்டில் வந்து இவ்வளோ நம்மளுக்கு வந்து சப்ளிமெண்ட்ஸு, அதாவது ஃபுட்டு, அதெல்லாம் எங்கேருந்து கிடைக்குது, எப்படி கிடைக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நம்ம ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது தான் நம்மளுக்கே தெரியுது. இங்கே பரவாயில்லையே, இங்கே நெட்வொர்க் இல்லை போலாங்க. இங்கே நிறைய பறவைகளை பார்க்க வேண்டியதாக இருக்குது. சிட்டுக்குருவி இருக்குது, மைனா பறக்குது, கழுகு பறக்குது, எல்லாம் இருக்கே, பரவாயில்லையே. இன்னைக்கு கிளைமேட்டு ஏஹேய் அப்படி இருக்குது. அங்கே பாருங்க, நல்லா பனிமூட்டமாக இருக்கு இன்னைக்கு. லைட்டாக இப்போதான் லைட்டாக பசிக்குது. பட் ஆனால் ரைடில் இருக்கும்போது பசி இதாயிரும் பாருங்களேன். சரியான ஒத்தடி பாதங்க இதெல்லாம். நைட் டைம்லாம் வரதா இருந்தால் பார்த்து பெருவிச்சு தான் வரணும். இங்கே பாருங்க, ஐயோ அம்மோ. ஆனால் இதை விட கொடூரமான ரூட்லலாம் போயிருக்கிறேன், அதெல்லாம் இல்லை. அந்த குப்பம் எனக்கு வந்து குப்பம் தான் எனக்கு வந்து அந்த 3 state mid point, Kaveri north wild life sanctuary சரணாலயம், காவேரி வடக்கு வன உயிரின சரணாலயம், யானைகள் கிடக்கும் பாதை. அப்படியா, பார்க்கலாம். ஏ யானை கிடக்கும் பாதையாமல, வனவிலங்குகள் நடமாடும் பகுதி, ஒலி எழுப்பாதே. சரி, எழுப்பக்கூடாதுதான். ஏ ஹே, இந்த ரூட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கே. ஏ வனவிலங்குன்னா புலி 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 புலி. பார்க்கலாமா?
எனக்கு இந்த ரூட்டு ரொம்ப பிடிச்சிருக்க. 2 கிலோமீட்டருக்கு என்ன ஸ்ட்ரைட்டாக தேரு யோடா. ஏய் என்ஜாய் பண்ணி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும் போது தான் இந்த மாதிரி நல்ல வேலை கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டேன். இல்லைன்னா கண்டினியூஸாக நான் அடிச்சுட்டு வந்தேன்னா அந்த டைமுக்கு நான் வந்து இந்த லாரியை பார்த்துருக்க மாட்டேன். ஏ நல்லா வளைவு நெளிவாக இருக்க. எந்த ரூட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கரெக்டான ரூட்டில் தான் போய்கிட்டு இருக்கோம். 2 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டருக்கு நம்ம அப்படியே அடிச்சு விட வேண்டியதான். வாவ், இன்னைக்கு இந்த கிளைமேட் வேற ரொம்ப பிடிச்சிருக்கு. மழை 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 கொஞ்சம் அமுக்கி வாசிச்சால் நல்லா இருக்கும். லாரியை எப்படி விட்டாங்க உள்ள? ஏன்னா ஈஸியாக கடத்தலாமே. லாரியை உள்ள விட்டாச்சுன்னா போதுமே, அழகா மரத்தை இது பண்ணிடலாமே. அடடடடடடா, டயர் மட்டும் நல்லா இருந்திருக்கணுமோ. ஏ ஏழு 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 பைரவா வேறு எங்க ஆப்போசிட்ல எப்படி ஓடியாராம் பாரு. யாரை பார்த்தா எதை பார்த்தா பயந்து ஓடியாராம் போல. ஏய் லைட்டா புளிய கரைச்சிருச்சுங்க. ஆனா நல்லா இருக்கு. Elephant crossing zone, no horn. Okay. ஆனா நிறைய வண்டி வருதுங்க. ஏய் பஸ் ரூட்ல இருக்குதா? பாடு. சரியான இந்த தமிழ்நாட்டு இன்னும் பார்டர் வரல. இது தமிழ்நாடு தான் பாத்தீங்களா? எப்படி சொல்றேன் தெரியுமா? என்ன தமிழ் எழுத்து தான் இருக்கு. கனகபுரி, கனகபுரா. இப்பதான் நம்ம வந்து தமிழ்நாடு எல்லை முடிஞ்சுது. இதுக்கப்புறம் வந்து கர்நாடகா. சூப்பரு, ஆடி போலி ஆடும். உச்சனஹள்ளி, உன்சனஹள்ளி. நான் லைட்டை இது பண்ணேன், பாசிங் லைட்டை போட்டேன். தலைவர் சுதாரிஸ்டாப்ல. ஏய் சூப்பர் ரூட்டுங்க எனக்கு. ஆஹா வேற லெவலு. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடை ஏற்றலாமோ? எதுக்கும் பஸ் வர்றதுலேயே வந்துடட்டுமா? வேண்டாம், நம்மளுக்கு வந்து கொஞ்சம் த்ரில் வேணும்ல. இல்லை இடையில இடையில பறக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இதா இருக்கு. கண்ணு டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு டைவர்ஷன் ஆகுது. அடி தூள். செம ரூட்டுங்க, செம ரூட்டுங்க, செம ரூட்டுங்க. எல்லாம் என்ன நிக்கா, பொம்பளை நிக்கா. 92. அடி போய் நம்ம ரைடரா இருக்கும். அவங்களும் ரைடு போறாங்க போல.
ரொம்ப கத்தி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் போலதான் இருக்குங்கோ. பாரு அடி. ஆஹா, டயர் மட்டும் நல்லா இருந்ததுன்னா நேரத்துக்கு நல்லா வளைச்சு நலிச்சு வளைச்சு நலிச்சு நல்லா இது பண்ணியிருந்திருப்பனே. டயருக்கு பயந்து பயந்து வண்டி ஓட்ட வேண்டியது இருக்கு. எங்க ஸ்லிப் படக்குன்னு அப்படி ஸ்லிப் பண்ணி விட்டுருமோ அப்படின்ட்டு. ஏய் புறா, காட்டு புறாங்கெல்லாம் நிறைய இருக்குதுங்க. அது பறக்கிறேங்கிற பேர்ல நம்ம மேல மோதி நம்ம எங்கேயாவது மோதிர கூடாது. ஏன்னா ரைட்டு லெஃப்ட் ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா இது எதுவுமே இல்ல இல்ல, ரோட்டுக்குள்ள விழுந்துட்டா பரவாயில்ல, எங்கேயாவது பள்ளம் அது இருக்கிறது வந்து பள்ளமா இருக்குங்க. அது ஃபுல்லா அப்பா காது வேற அடக்கி. அது ஃபுல்லா காட்டு ஏரியாவா, ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுங்க. இதுக்கப்புறம் தான் ஊரு சில ஒன்று ரெண்டு வீடெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ கொஞ்சம் தூரத்துக்கு வந்து இதாக இருக்குது. ஒரு 5 கிலோமீட்டரா இருக்கும், 4 to 5 kilometre இருக்கும். அது வரைக்கும் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் இங்கே வீடு கொஞ்சம் அந்த நிலம் அதெல்லாம் பார்க்க முடியுது. நம்ம வந்து மொபைல் ஹோல்டரை போட்டு நம்ம எதுக்கு மொபைலை தூக்கி வச்சுட்டு ஓட்டி ஓட்டணும், இந்த மாதிரி போட்டு விட்டா முடிஞ்சிருச்சு. எஸ்டி அட்வென்ச்சர்லாம் இது ஒரு அட்வான்டேஜ் நம்மளுக்கு. கொஞ்சம் திகில் ஊட்டுற மாதிரி தான் ரோட்ஸ்லாம் இருக்குது. நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் இனிமே கன்னடா, நம்ம கன்னடா வந்தாச்சுல்ல, கொஞ்சம் ஸ்ட்ரைட் ரூட்டு தான்.
This Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.